நம்ம சேனலை பார்க்கறவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சிவாஜி சார் 1950லேருந்து 1967 வரைக்கும் செஞ்சிருக்கக்கூடிய நன்கொடையுடைய மொத்த மதிப்பை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. அதை வந்து நான் அப்போ இருந்த மதிப்பை சொல்கிறத விட இன்னைக்கு அதோடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதாவது கிட்டத்தட்ட 210 கோடியே 75 லட்சம் ரூபாய். இன்னைக்கு ஒரு நடிகர் நன்கொடை கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னாலே சோசியல் மீடியாவில் ரொம்ப பெருசாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் சிவாஜி சார் கிட்டத்தட்ட 210 கோடியே 75 லட்சம் ரூபாய் வந்து நன்கொடையை வழங்கியிருக்காரு. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தெரியல. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சிவாஜி சார் பண்ணியிருக்கக்கூடிய நன்கொடைகள் வந்து பல மக்களுக்குமே வந்து தெரியும். ஆனால் மக்களுக்கே தெரியாத ஒரு சில நன்கொடைகள் வந்து இருக்கத்தான் வந்து செய்யுது. ஸோ விளம்பரமே இல்லாமல் பல நன்கொடைகள் வந்து சிவாஜி சார் வந்து பண்ணியிருக்காரு. இன்னைக்கு விட நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறியப்படாமல் இருக்கக்கூடிய நன்கொடைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 210 கோடிக்கு மேலே நன்கொடையாக கொடுத்துருக்காரு. அது எப்படி எப்படிலாம் கொடுத்துருக்காரு, எங்கெங்கெல்லாம் வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். 1953ஆம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈழத்தில் யாழ்ப்பாணத்தில் மருத்துவமனை கட்டுறதுக்காக கிட்டத்தட்ட ரூபாய் 25,000 ரூபாய் வந்து சிவாஜி சார் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ எல்லாத்துக்குமே வந்து ஒரு கேள்வி வந்து எழும். அதாவது சிவாஜி சார் சினிமாவுக்குள்ள வந்ததே 1952 தான். அது எப்படி வந்த ஒரு வருடத்திலேயே 25,000 ரூபாய் சிவாஜி சாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே வந்து யோசிப்பீங்க. சிவாஜி சார் இதுக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, என் தங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடகத்தை போட்டு அதுல இருந்து வசூல் எடுத்து அந்த மொத்த வசூலை தான் அந்த ஒரு மருத்துவமனை கட்டுறதுக்காக வந்து கொடுத்திருக்காரு. அதோடைய மொத்த வசூல் தான் இந்த ரூபாய் 25,000. அதுக்கடுத்து 1959 சென்னை மேயருடைய ஏழை குழந்தைகளுக்காக மதிய உணவு திட்டத்துக்காக அன்றைய பிரதமர் நேருட்ட ரூபாய் 1,00,000 ரூபாய் வந்து சிவாஜி சார் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்டான்சி மருத்துவமனைக்கு குழந்தைகளுக்கு மருத்துவத்துக்காக கிட்டத்தட்ட ரூபாய் 2,000 ரூபாய் வந்து நிதி உதவியா சிவாஜி சார் கொடுத்திருக்காரு. அதுக்கடுத்து 1960 பார்த்தீங்க அப்படின்னா புயல் வந்து வந்துச்சு. இதனால பல மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. இதுக்காக சிவாஜி சார் என்ன பண்ணார் அப்படின்னா, 1,00,000 உணவுப் பொட்டலங்களும் குழந்தைகளுக்காக 1000 பவுண்டு பால் பவுடரும் 800 அரிசி மூட்டைகளையும் அன்னைக்கு முதல்வராக இருந்த அமைச்சர் காமராஜர் அவர்களுக்கு கொடுத்திருக்காரு. அதோடைய அன்றைய மதிப்பு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரூபாய் 5,50,000. அப்பமே சிவாஜி சார் இவ்வளவு பெரிய தொகையை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்தான். அதுக்கப்புறமா கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் ஜீவானந்தம் விவசாய நலனுக்காக நிதி வந்து திரட்டியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட சிவாஜி சார் அவருக்கு ரூபாய் 5,00,000 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்திருக்காரு. இந்த ஒரு தொகையை சிவாஜி சார் கொடுக்கறதுக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வீதி வீதியாக போய் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை போட்டு வசூல் பண்ணி அதிலிருந்து வந்த அமௌண்ட் தான் அவருக்கு அன்பளிப்பாக வந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுடைய படிப்புக்காக ரூபாய் 5,00,000 ரூபாய் சிவாஜி சார் கொடுத்திருக்காரு.
1961ல சென்னைக்கு கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய தாம்பரத்தில் இருக்கக்கூடிய புற்றுநோய் மருத்துவமனை கட்டுறதுக்காக ரூபாய் 1 லட்சம் ரூபாயை அன்றைய பிரதமர் நேருட்ட சிவாஜி சார் கொடுத்திருக்காரு. பாசமலர் படத்துடைய இந்தி பதிப்பு வந்து மிகப்பெரிய வசூல் சாதனை செஞ்சது. அதை எல்லாத்தையுமே இந்திய சீன போருக்காக நேருட்ட கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மதுரை பாத்திமா காலேஜில் ஒரு பில்டிங் கட்டுறதுக்காக ரூபாய் 25,000 ரூபாய் சிவாஜி சார் கொடுத்தாராம். வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை 112 முறை நடத்தி அதிலிருந்து வரக்கூடிய வசூல் தொகை ரூபாய் 32 லட்சத்தையுமே கல்லூரி பள்ளி மேம்பாட்டுக்காக அன்றைய காங்கிரஸ் அரசிட்ட அப்படியே மொத்தமாக சிவாஜி சார் கொடுத்துட்டாராம். இதுவரைக்கும் எந்த சினிமா நடிகருமே இந்த அளவுக்கு கல்வி, விவசாயம், மருத்துவத்துக்கு யாருமே பண்ணதே வந்து கிடையாது. இது மட்டும் இல்லாம மும்பையில் இருக்கக்கூடிய சத்ரபதி சிவாஜி சிலை அமைக்கிறதுக்காக ரூபாய் 1 லட்சம் ரூபாய் நன்கொடையா சிவாஜி சார் கொடுத்திருக்காரு. அதுக்கடுத்து மதுரையில் இருக்கக்கூடிய சரஸ்வதி ஸ்கூல் பார்த்தீங்க அப்படின்னா 1964ல இடிஞ்சி பாதிக்கப்பட்டுச்சு. ஸோ அதை வந்து சீரமைக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ரூபாய் 1 லட்சம் ரூபாய் நிதியா வந்து சிவாஜி சார் வந்து கொடுத்திருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கர்ணன் படத்துடைய ஷூட்டிங்காக தஞ்சை அரண்மனைக்கு போயிருக்காங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலை சிவாஜி சார் பார்வையிட்டிருக்காரு. அப்போ அங்க வந்து கழிவறை வசதி வந்து அந்த ஸ்கூல்ல வந்து இல்லை போல. அதுக்காக சிவாஜி சார் ரூபாய் 10 லட்சம் ரூபாய் நன்கொடையா வந்து கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா 1964ல மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய கொய்னா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அணை வந்து உடஞ்சிருச்சு. அதை சரி செய்யறதுக்காக அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வர் YP சவான்ட்ட ரூபாய் 13 லட்சம் ரூபாய் வந்து சிவாஜி சார் வந்து கொடுத்திருக்காரு. உண்மையிலேயே நான் வந்து இந்த ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட சொல்றேன், எனக்கே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம மாநிலத்து மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சதோட மட்டும் இல்லாம மற்ற மாநிலத்து மக்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்காகவும் இவ்வளவு விஷயங்களை சிவாஜி சார் வந்து பண்றாரு. ஸோ அதுதாங்க நடிகர் திலகம். அதுக்கப்புறம் இன்னும் முடியலைங்க, இன்னுமே இருக்குது. 1967ல பட்டியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தினருக்காக காரைக்குடி பகுதியில் 2.5 ஏக்கர் நிலத்தை சிவாஜி சார் கொடுத்தாராம். இது போல தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் யுத்த நிதி 1 லட்சம் ரூபாய், சென்னை தீ விபத்து, திருச்சி ஜவான் முகமது காலேஜுக்கு ரூபாய் 1,38,000 அப்படின்னு சொல்லி பல்வேறு நன்கொடைகளை சிவாஜி சார் கொடுத்திருக்காரு. நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி தான் சிவாஜி சார் 1950ல இருந்து 1967 வரைக்கும் கொடுத்திருக்கக்கூடிய நன்கொடையுடைய மொத்த மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரூபாய் 210 கோடியே 75 லட்சம் ரூபாய். அதுக்கடுத்து 1968ல இருந்து 1973 வரைக்கும் கொடுத்த தொகையோட மதிப்பு எவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய் 33 கோடியே 28 லட்சம் ரூபாய். இதுக்கடுத்தா மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. ஆக இப்படியே சிவாஜி சார் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே நன்கொடையாக கொடுத்த ரூபாயுடைய மொத்த மதிப்பு எவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரூபாய் 310 கோடியே 34 லட்சம் ரூபாய் வந்து கொடுத்திருக்காரு. உண்மையிலே வந்து இந்த அளவுக்கு எந்த நடிகருமே வந்து தமிழ் சினிமாவில் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். உண்மையிலே கொடுக்கல அப்படிங்கிறத வந்து உண்மையும் கூட. இந்த அளவுக்கு வந்து சிவாஜி சார் நன்கொடையாக வந்து வழங்கியிருக்காரு. இது வந்து இன்னுமே பல மக்களுக்கு வந்து தெரிய வரல, நம்ம வீடியோ மூலமாக தெரிய வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ இதை வச்சு பார்க்கும்போது நான் ஓவராலாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சிவாஜி சார் வந்து கர்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தில் வந்து நடிச்சிருக்காரு.
நான் ஒரு உண்மை சொல்லட்டுமா? கர்ணனாவே சிவாஜி சார் வந்து அவருடைய வாழ்க்கையில் வந்து வாழ்ந்திருக்கார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் எதுவுமே வந்து பேச முடியாது. ஸோ நீங்கள் வந்து என்ன யோசிக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் சிவாஜி சாரை பற்றி தவறாக பேசக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஒரு வீடியோ பதிலடியாக வந்து இருக்கும். அதனால் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.